நான் உன் நடிப்புக்கு ஒரு முடிவு கட்டுறேன். நீ யாருன்னு நான் இப்பவே எல்லார்கிட்டயும் போய் சொல்றேன்.
என்ன கோவத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
Meena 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 please Meena please Meena, எதுவுமே சொல்லிடாதீங்க மீனா.
உள்ள வேணா இருந்தீங்களே, என்ன அழுதுகிட்டு இருக்க? உங்க அண்ணன் உங்க அண்ணன் போயிட்டான்.
கிடையாது, அந்த குடும்பத்துக்கு நான் உண்மையான மருமகளா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் நிச்சயமா சொல்லதான் போறேன்.
இப்ப நான் எடுத்து நான் என்ன நாலு பேர் ஏமாத்துறதுக்கு ஏன்டா ஏன்டா அப்படி பண்றீங்க?
மீனா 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 வேண்டாம், போகாதீங்க மீனா, ப்ளீஸ் மீனா, நான் சொல்றத கேளுங்க.
நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் மீனா.
காலை விட்ரி.
இருந்து புடுங்க போற. இந்த நாக்கு இருந்தா தானடா நீ பேசுவ, இந்த நாக்கு இருந்தா தானே பேசுவ.
தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
சொல்லாம உன்ன மாதிரி அந்த குடும்பத்துக்கு என்ன துரோகம் பண்ண சொல்றியாடி?
நக்கல் கேக்குதோ ஏண்டா?
இல்ல, நீ மறைச்சிட்டு எத்தனை வருஷம் வேணாலும் வாழ்வ, ஆனா என்னால மறைக்க முடியாது.
முட்டா பயலே, மாமாவாடா நீ, கருவா பயலே, சோத்த திங்கிறியா வேற திங்கிறியாடா? உன்னையெல்லாம் நடு மதில்.
நீ யாருன்னு எல்லாருக்கும் தெரியணும், அதுவும் உன் புருஷனுக்கு தெரிஞ்சே ஆகணும்.
வேற பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். ஜோக்கர்
ஏமாத்திட்டு இருக்க. உன்னை மன்னிக்கணுமா வேணாமாங்கிற முடிவை அவங்க எடுக்கட்டும்.
ஆடக்கூடாது. அதுக்குதான் அதாவது ஆடியது ஒரு ஆட்டம் என்று ஆடாதவர் சொல்வது ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
என்னை விட்டு போனா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், நான் செத்துருவேன் மீனா.
எனக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு.
எதுக்கு ரெண்டரை மணி நேரம் கொடுத்துமே பத்தாதா உங்களுக்கு? ரெண்டரை மணி நேரம் உள்ள வந்துகிட்டு ஒண்ணுமே இல்லாம உட்காந்துருக்கேன்.
உன் பொய்ய காப்பாத்துறதுக்காக அடுத்தவங்களை கொல்லுவியே தவிர நீ எதுவும் பண்ணிக்க மாட்ட.
வெக்கமா இல்ல?
இல்ல
இல்ல இருக்காது. எப்படி இருக்கும்? அது இருக்கிறவன் ஏன் இதை செய்ய போறான்?
நீங்க போய் சொல்லிட்டு வரதுக்குள்ள நான் கண்டிப்பா உயிரை விட்டுருவேன்.
எப்படிதான் உனக்குலாம் அப்படி சிரிப்பு வருதோ?
இதுல என்னடா கஷ்டம்? ஐயோ பாரு.
ஆன்ட்டி, எங்க அம்மா பத்தி எதுவும் சொல்லிடாதீங்க ஆன்ட்டி, அவங்க பாவம் ஆன்ட்டி. எங்க அம்மா பத்தி எதுவும் சொல்லிடாதீங்க.
கெட்ட வார்த்தை வந்துடா, போயிடுறா.
நல்லா இருந்தா போதும், அதுக்காக யார வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் ஏமாத்துறது சரின்னு நினைச்சு பாத்தியா?
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
அதுக்காகவே உன்னை பத்தி வீட்டுல சொல்ல தாண்டி போறேன்.
நீங்க ஏன் புக் எழுத கூடாது?